sowmiyaanbumani அவர்களின் வெற்றிக்காக சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் மரத்தடியில் நுங்கு சாப்பிட்டு கொளுத்தும் வெயிலில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்.
ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஐயா, ஆதரவு பெற்ற வேட்பாளர், நம்மளுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் திருமதி sowmiyaanbumani அவர்களை ஆதரித்து நாங்கள் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினராக என்னை தேர்ந்தெடுத்த பிறகு mettur தொகுதிக்கு ஐநூத்தி எண்பது கோடி நலத்திட்டங்களை பெற்றிருக்கின்றேன். ஐநூத்தி எண்பது கோடி பெற்றிருக்கிறோம். அதுல தொப்பூர் பவானி நூத்தி எழுபத்தி ஆறு கோடி, mettur பஸ் நிலைய விரிவாக்கம் எட்டு கோடி, ஐடிஐக்கு முப்பத்தோரு கோடி, உழவர் சந்தை மேச்சேரி பகுதியில் இருக்கின்ற குளத்தூருக்கு எண்பது கோடி, mettur நபார்டு திட்டத்தில் நாற்பது கோடி போன்ற திட்டங்களை எல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இந்த பகுதியில போர் கேட்டிருக்காங்க, தண்ணிக்கு தண்ணி ரொம்ப டைட்டா இருக்குது, போரும் சீண்டெக்ஸ் வாங்கின்னு கேட்டிருக்காங்க, விளையாட்டு மைதானம் கேட்டிருக்காங்க. அந்த குழந்தைங்க இந்த மண்ணை நிரவி கொடுத்துட்றேன். இந்த மண்ணை நிரவி கொடுத்து நான் தேர்தல் முடிஞ்ச ஒரு ரெண்டு மாசத்துல எங்க நிர்வாகிகளோட இந்த நம்ம ஜேசிபி சொந்த செலவுல நான் நிரவி கொடுத்துட்றேன். நிரவி கொடுத்துட்டு பாருங்க, கீழே கூட வேலை செய்யறாங்க பதினாறுல, அந்த ஜேசிபி வச்சு நிரவி கொடுத்துட்றேன். நிரவி கொடுத்து நீங்க குழந்தைங்க விளையாடலாம்.